Hi friends, welcome to Rythami Fashions. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக டக் டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக டக் டக் டக்குன்னு லைக் கொடுத்துக்கோங்க. சாரி, ஃபர்ஸ்ட் லைவ் கட் ஆயிடுச்சு, நெட் இஷ்யூ. ஸோ சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக டக் டக் டக்குன்னு லைக் கொடுத்துக்கோங்க. சூப்பரான ஸ்ட்ரைட் கட் பேண்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம், ஓகேவா? சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக டக் டக் டக்குன்னு லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் ஃபாஸ்ட் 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 ஃபாஸ்ட்டாக லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன் பார்த்துடலாம்.
இது 6 ரூபாய்க்கு ஆகும்.
சீக்கிரம்
ஒரு 600 ரூபாய் 700 ரூபாய். இது 6 ரூபாய் தான் ஆகும்.
லைக் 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 கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக லைக் கொடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் லைவ் கட் ஆயிடுச்சுங்க, நெட் ப்ராப்ளம் கட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஃபாஸ்ட்டாக கலெக்ஷன்ஸே பார்த்துடலாம், சரிங்களா? சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபாஸ்ட்டாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கா?
அது வந்து
ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கா டியர்ஸ்? ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கா? அது மட்டும் சொல்லிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க சீக்கிரம் ஃபாஸ்டா. ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கா? சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாமா? XL, XXL, 3XL pant collection. XL, XXL, 3XL சூப்பரான பேண்ட்டுங்க. பேண்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஐயோ ஏசப்பா, ஒரே ஒரு செகண்ட். ஆமாம் மேம், அது கட் ஆயிடுச்சுங்க ma'am. One second, one second. அது கொஞ்சம் டெக்னிக்கல் இஷ்யூ மேம், கட் ஆயிடுச்சு. Divya ma'am hi, Abhi ma'am hi.
அந்த இது
அதெல்லாம் வந்து அன்பிராண்டட்ல தான் இன்ஸ்டால
சாப்பிடல மேம், இனிமே தான் சாப்பிடணும்.
பார்க்கல.
டின்னரா?
போட்டிருந்தாங்க மெட்ரோல.
டின்னர் வந்து இன்னைக்கு சிக்கன் குழம்பு மேம். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக டக் டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான கலெக்ஷன். ஃபர்ஸ்ட் லைவ் அப்படியே டெக்னிக்கல் இஷ்யூ கட் ஆயிடுச்சு. ஐயோ, அது சேஞ்ச் பண்ணி 4-5 நாள் ஆயிடுச்சு. திவ்யா, எங்க போனீங்க? லைவுக்கே வரலையோ? எப்பயோ சேஞ்ச் பண்ணிட்டேனே. சேஞ்ச் பண்ணி 4-5 நாள், 4 நாளுக்கு மேலே லைவ் கொடுத்துட்டேனே. சேஞ்ச் பண்ணியே லைவ் கொடுத்துட்டேன். நீங்க அப்போ வரல போல, பார்க்கல போல.
ஐட்டல் வந்து பாய். இது வந்து கேஸ் எதுனா ப்ராப்ளம்
இன்னைக்கு தான் பார்க்குறேன். அப்படியா? நீங்க கரெக்டா டேபிள் எல்லாம் பார்ப்பீங்களே, அப்படிதானே?
கம்பெனிக்காரங்க வருவோம், அது நல்லா இருக்கும்.
கிளாரிட்டியா இல்லையோ? கொஞ்சம் பிளர்ரா இருக்கோ?
இப்போ ஃபர்ஸ்ட் ஒன்று கொடுத்தேன் இல்லையா, இதே இது அந்த மாடல்
ஒரு நிமிஷம் இருங்க வரேன். கொஞ்சம் பிளர்ரா இருக்குல்ல?
ஒன்று இருக்கா? அது வந்து
ஒரு நிமிஷம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் பிளர்ரா இருக்கு.
பார்க்க யூனிக்கா பார்க்க கலரா தெரியுது இல்லையா?
ஓ okay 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 ஓகேப்பா.
yellow எல்லோ ஒயிட்டு இந்த மாடல் இருக்குது. இல்லை ஃபுல் ப்ளூவில் இந்த
கொஞ்சம் டல்லா இருக்க மாதிரி இருக்கு கேமரா.
கலரு.
லைட் ஆஃப் பண்ண மாதிரி இருக்கா? ஒரு நிமிஷம் இருங்க.
இல்லையா?
கிளாரிட்டியா இருக்கா இப்போ? ஓகே தானே?
அடுத்த மாசம் அடுத்த மாசம் அடுத்த மாசம்
சீக்கிரம் ஃபாஸ்டா லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃபைன், நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஓகே, டைம் ஆகிட்டே இருக்கு, நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஓகேவா?
கொடுத்துட்டீங்கன்னா
பேண்ட் கலெக்ஷனுங்க. பேண்ட் கலெக்ஷன், பேண்ட் ரீஸ்டாக் பண்ணிருக்கேன். சரிங்களா? பேண்ட் வந்து ரீஸ்டாக் பண்ணிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ கட கட கடன் புக்கிங் போட்டுக்கோங்க. சூப்பரான கலர்ஸ், எல்லா கலர்ஸும் அவைலபிள் இருக்கு. சரியா? எல்லா கலர்ஸும் அவைலபிள் இருக்கு. ஸோ டக்கு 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 டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க டியர்ஸ். ஓகே, ஸோ நம்ம லைக்குக்காக வெயிட் பண்ண வேண்டாம், ஃபாஸ்டா கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இன்னைக்கு ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, அதுக்கு தான். சரியா?
ஒரு
சீக்கிரம் ஃபாஸ்டா லைக் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ், லிவா சர்டிஃபைட் பேண்ட். ஓகேவா? சீக்கிரம் ஃபாஸ்டா டக்கு டக்கு டக்குன்னு லைக் கொடுத்துக்கோங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் ஃபாஸ்ட்.
இல்லை, அதை கிளம்ப வேண்டியதான்.
ரெயின்லாம் இல்லப்பா, ரெயின்லாம் இல்ல. கிளாரிட்டியே இல்லையோ? எனக்கு கொஞ்சம் கிளாரிட்டியே இல்லாத மாதிரி ஃபீலா இருக்கு. ஒரு
ஆ
கிளாரிட்டி இல்லையா பாருங்க.
சரியா இருக்குடா. நல்லா பார்த்துனுக்கிறேன்.
நல்லா கிளாரிட்டியா இருக்கா?
நல்லா நல்லா இருக்கு.
சரி, சீக்கிரம் ஃபாஸ்டா லைக்க போட்டுருங்க. கிளாரிட்டி இருக்கா? ஓகேவா? அம்பத்தூர்ல ரெயினா? சரி சரி சரி. இங்கெல்லாம் ரெயின்லாம் இல்லப்பா, இங்க மழைலாம் இல்ல. ஏய், அது டார்க்கா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேக் சைடு ஸ்கிரீன் மேபி. இது உங்களுக்கு டல்லா தெரியுதா? அப்படிலாம் இல்ல, கரெக்டா தான் இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க. ஏங்க
ஆ
ஓகே, டக்கு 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 டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டியர்ஸ். ஒரு நிமிஷம் இருங்கப்பா.
மாடல் இருக்கு.
சீக்கிரமா போட்டு முடிக்கணும், வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது. ஒரு நிமிஷம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளாரிட்டியே இல்லை.
பிளைன் என்ன இருக்கு? பிளைன் பேங்க் அது என்ன இதில் இருக்கோ அப்படியே இருக்கும். பிளைன் ரெட்ல இருக்கா? கலரே மாத்துற மாதிரி. ஒரு இது
ஓகே, லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாமே போட்டு இருக்கு.
லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எந்த ரீசனுமே இல்லாம எதனா இருக்கானா?
சீக்கிரம் ஃபாஸ்டா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. இன்னும் ஒரு 5 லைக்ஸ் ஃபாஸ்டா கொடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் எக்ஸல் பார்க்க போறோம். ஓகேங்களா? எக்ஸல் கலெக்ஷன், எக்ஸல் ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸல் கலெக்ஷன் பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? எக்ஸலோட மெஷர்மெண்ட் உங்களுக்கு நான் ஷோ பண்றேன். ஓகேவா? எக்ஸலோட மெஷர்மெண்ட் சொல்றேன்.
கலர்ல என்ன மாடல்?
எக்ஸலோட மெஷர்மெண்ட் சொல்றேன். கேக்குதா?
பிளைனா ஃபுல் டிரான்ஸ்பரண்டா இருக்குமா?
எக்ஸலோட மெஷர்மெண்ட் சொல்றேன்ப்பா. ஓகேங்களா? இழுக்காம 13 மெஷர்மெண்ட் வந்து இழுக்காம 13, இழுக்காம 13, ஸ்ட்ரெச் பண்ணாம 13. ஓகேவா? நல்லா ஸ்ட்ரெச் பண்ணா 21 வரும். நல்லா இழுத்தா, நல்லா அப்படி இழுத்தா 21 வரும். சரிங்களா? ஸோ தையோட மெஷர்மெண்ட் சொல்லலாம். சரி, லைக் வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். யாருமே இல்லாம நான் என்னத்த லைக் கொடுக்குறது, லைவ் கொடுக்குறது. லைக் வரட்டும். 40 லைக் ஆரம்பிக்கிறேன்.
ஐபோன் 16 ப்ளஸுக்கு சிலிக்கான் வேணும்டா. நல்ல பர்பிள் கலரு, இந்த வயலட் கலரு அந்த மாதிரி.
40 லைக், சீக்கிரம் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாண்டா, நல்லா காஸ்ட்லியாக ஒரு 50 ரூபா 60 ரூபாயில்.
லைக் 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 ஃபாஸ்டா லைக் போட்டுருங்க. 40 லைக் வந்தோன்னு ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஏய், அவ்வளோதான் வேணாம், இல்லை கம்மியாக எடுத்துட்டு வா. கஸ்டமர் என்ன ஓஜி கஸ்டமருக்கு ஒரு 400 200 இருந்தால் போதும்.
சீக்கிரம் ஃபாஸ்டா டக்கு டக்கு டக்குன்னு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா தான் இருக்கும், குவாலிட்டி எப்படி இருக்கும்?
40 லைக் வந்தோடனே ஆரம்பிக்கலாம். பரவாயில்ல, எப்பயும் போல. நான் லைக்குக்காக வெயிட் பண்ண வேண்டாம், குடுக்கலான்னு பார்த்தா லைக்கும் வரல, ஆளும் இல்ல. அப்புறம் நான் எதுக்கு சும்மாவே நின்று பேசிட்டு இருக்கணும்? வேண்டாம், லைக்கே வரட்டும், வந்ததுக்கு அப்புறமே கொடுத்துக்கலாம், பரவாயில்ல. இல்லைன்னா எனக்கு அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது கிடைக்கும், பிரச்சனையே இல்லை.
கிரிப் இருக்குமா இல்லை கிளாஸியாக இருக்குமா?
நீங்க லைக்கை போட்டுருங்க சீக்கிரம் ஃபாஸ்டா. 40 லைக் வந்தா ஸ்டார்ட் பண்றேன் நான். 40 லைக் ஃபாஸ்டா கொடுத்துருங்க. 40 லைக் சீக்கிரம் ஃபாஸ்டா டக்கு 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 டக்குன்னு லைக் பண்ணிடுங்க.
ஃபுல்லாகவே ஹேண்ட்லி ஓனர்.
சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அந்த மாதிரி தான்.
சீக்கிரம் ஃபாஸ்டா லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
1 வருஷம் பாதுகாத்துட்டேன்.
இன்னும் ஒரு 22 லைக்ஸ் ஃபாஸ்டா கொடுத்துருங்க. இன்னும் ஒரு 22 லைக்ஸ்,
என்ன அவைலபிளா என்ன மாடல் இருக்கு? மாடல் இருக்கு சொன்னா கூட தான் அது என்ன இது வரைக்கும் நான் வாங்கி போடவே இல்லை.
இன்னும் ஒரு 22 லைக்ஸ். சீக்கிரம் ஃபாஸ்டா இன்னும் ஒரு 22 லைக்ஸ்.
கணக்காக போட 2,000 4,000 போட்டு.
என்ன டைப்ல வரும்?
போட்டோ தான் போட்டோ மாதிரி வரும்.
இல்லை இல்லை,
இது வந்து ஆக்சுவலாக நீங்க ஆங்கிரி ஓனர் அந்த
இன்னும் ஒரு 2 லைக்ஸ்.
அந்த மாடல் லாஸ்ட் டைம் போட்டது அது.
மாதிரி. ஸோ அந்த மாதிரி வேற டிசைன் வரும்.
நாங்களும் இருக்கோமா? அது தெரியும் மேம், நீங்களாம் இருக்கீங்கன்ட்டு. அதுக்குதான் மேம் நானுமே சரி நான் என் பண்ணிட்டு போயிடுவேன் மேம்.
இல்ல, டிசைனே இல்லை, நான் வெறும் சொல்றேன்.
தலை வலிக்குது உண்மையா சொல்றேன்.
கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
எவ்வளவு கஷ்டப்பட்டு கலெக்ஷன்ஸ் கொண்டு வரேன், லைக்கும் வரமாட்டுது.
அழகா போட்டுருவோம்.
இதை பார்க்கும்போதே எனக்கு வீட்டுல இந்த மாதிரி கட்சிக்காரங்க போறாது எந்தெல்லாம்
இன்னும் ஒரு 2 லைக்ஸ்.
போட்டோ அழகா வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டெல்லாம் போட்டு போட்டுக்கலாம்.
Regina ma'am hi. இன்னும் ஒரு 22 லைக்ஸ். ஃபாஸ்டா கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் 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 ஃபாஸ்டா கொடுங்க.
கஸ்டமைஸ் நீங்க என்ன கலர்ல வேணாலும் பண்ணுவீங்களா?
இன்னும் ஒரு 2 லைக்ஸ் கொடுங்க.
அப்ப ரெட் கலர்ல கஸ்டமைஸ் பண்ணுங்க மொத்தமா.
நீ என்ன கொடுக்குறியோ என்ன கொடுக்குறியோ, இப்போ ரெட்ல வேணும்னா ரெட்ல ஏதாவது வேரிங்ஸ் போகணும்னா
இல்ல,
காலையில கிடைக்கும். சொல்லாம இல்லை, இப்போ உங்களுக்கு ஏதாவது ஃபர்ஸ்ட் ஏதாவது போடணும் கூட போட்டுக்கலாம். ஹலோ, சொல்ல தம்பி, சொல்லுமா. ஒரு நிமிஷம்.
குரூப்ல போட்டிருக்காங்க மேம்.
கட் பண்ணல, கட் பண்ணல. ஏய், இதெல்லாம் வேணாம், டிரான்ஸ்பரண்ட்லாம் தயவு செய்து வேணாம், தூக்கி வந்துடாத, வந்துருவேன்.
சீக்கிரம் ஃபாஸ்டா டக் டக் டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இல்ல இல்ல, இது வேணாம், இது வேணாம்டா, சிலிக்கான் எடுத்துட்டு வாடா. நம்ம லோகோ கேஸ் அந்த மாதிரி வரும் பார்த்தியா, நல்லா. அதான் எடுத்துருக்கேன். அது என்ன பண்ண ஒன்றும் வரலையா?
நிஜமாவே அட்டகாசமான கலெக்ஷன் தான் அபி மேம். அது சான்ஸே இல்லைங்க. நானுமே வாஷ் பண்ணி பார்த்தேன்.
வயலட் எடுத்துட்டு வாடா.
2 பிளாக் எடுத்துட்டு போனேன்னு சொன்னேன்ல, 2 பிளாக்குமே வாஷிங் மிஷின்ல போட்டு துவைச்சேங்க.
பிளாக் நமக்கு அது நம்ம கடையில இருக்கிறது
ஒரு சொட்டு சாயம் போல, எதுவுமே ஆகலைங்க. அந்த அளவுக்கு வேற லெவல்.
என்னடா ஒரு வேணாமான்னு அந்த பிங்க்கும் அந்த ப்ளூ எடுத்துமா ஐயா.
ரெஜினா மேம், சென்னை மேம். நானு சென்னை திருவொற்றியூர் மேம். எனக்கு என்னன்னா, இவ்ளோ நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு பேண்ட் குடுக்குறோம், அது ஏன் நிறைய பேருக்கு புரிய மாட்டுது? இவ்ளோ பிரைஸ் கம்மியா. எனக்கு நானே பார்த்தா மத்த சேனல்லாம் 350 ரூபா விக்கிறாங்க.
அது ப்ளூ, அது
நான் ஜஸ்ட் 250 மட்டும் தான் கொடுக்குறேன். அவ்வளவு சூப்பரான, நிஜமாவே சூப்பரான கலெக்ஷன்.
இல்லடா, மேலேயே இருக்குது அந்த ரெட்டுக்கு பக்கத்துல இருக்குது, அது என்ன கலரு? ப்ளூவா?
2 பேருமே மேம். மோஸ்ட்லி அண்ணா தான் மேம் ஆர்டர் போடுவாங்க. மோஸ்ட்லி நான் செலக்ட் பண்ண மாட்டேன், செலக்ட் பண்ணுவேன் மேம். நான் சொல்லுவேன் இது அதுன்னு சொல்லிட்டு. பட் அவங்க தான் பண்ணுவாங்க மேம்.
இல்லடா, டேய், என்ன யோசிக்கிற?
மோஸ்ட்லி ஹோல் எல்லாமே அவங்க ஒர்க் பண்ணுவாங்க.
மேலேயே இருக்கேடா. அந்த பிங்க்குக்கு பக்கத்துல ஒண்ணு இருக்குது, அது என்னது?
2 பேரும் சேர்ந்து தான். நான் தான் கலெக்ஷன்ஸ்லாம் சொல்லுவேன், அவங்க பார்ப்பாங்க.
என்ன கலரு? ப்ளூ. அதான் கேட்டேன், ப்ளூவா ப்ளூவா? உங்க கலரா?
சூப்பரா சூப்பரா கொண்டு வந்திருக்கோம். நிஜமாவே ஒரே ஒரு பேண்ட் மட்டும் நீங்க வாங்கி பார்த்தாலே தெரியும்.
ஏய், ப்ளூவை தான்டா கேக்குறேன், அது ப்ளூவா ப்ளூவான்னு கேக்குறேன்டா, வேற ஒண்ணும் இல்ல.
நான் லைவ்ல வந்து சொல்றேன். சோ அதுக்காக சொல்றேன். நீங்க ஒரே ஒரு கலெக்ஷன் மட்டும் வாங்கி பார்த்தாலே தெரியும்.
அது ப்ளூ ப்ளூவா அது? பர்பிள், லாவெண்டர் அந்த மாதிரிலாம் இல்லையா? அந்த பிங்க்கும் அந்த ப்ளூ எடுத்து வரியா?
ஏய் ஏய் ப்ளீஸ்.
Gowri ma'am hi. N dress M சைஸ்ல இல்ல மேம். இன்னும் ஒரு 20 லைக்ஸ் ஃபாஸ்டா கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு 20 லைக்ஸ் ஃபாஸ்டா கொடுத்துருங்க. 3 வந்துருச்சுமா வியூவர்ஸ்.
ஆமா.
ஆமா மேம், அதனால தான் எனக்கே கடுப்பா இருக்கு. உண்மையா சொல்றேன். எனக்கு அது ஒரு எனர்ஜெட்டிக்காவே இல்ல. ஆளே இல்லாத என்ன பண்ண முடியும் நானு? அதனால தான் எனக்குமே வெறுப்பா இருக்கு. எவ்வளவு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வரேன். அன்வான்டா போடுற சேனல்ல எல்லாம் அவ்வளோ வியூஸ் இருக்கு. கஷ்டப்பட்டு இவ்வளோ அழகா நான் ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி கொண்டு வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் உங்க கையில கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அது ஏன் உங்களுக்கு யாருக்குமே புரிய மாட்டேதுன்னு எனக்கு தெரியல. லைக்கும் போட மாட்டீங்க, வியூஸ் வந்து பார்க்கவும் மாட்டீங்க. அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல. அன்வான்டா ஒரு ஆப்பிள் வச்சுக்கிட்டு நான் ஆப்பிள் சாப்பிடுறேன், இப்பதான் சாப்பாடு சாப்பிடுறேன், இந்த மாதிரி அதுல போய் பாக்குறாங்க 500 பேர் 600 பேர். எனக்கு அதுதான் ஒண்ணுமே புரிய மாட்டுது, என்னடா நம்ம பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு நான் சொல்றேன்னா, நீங்க எல்லாருமே பாக்குறவங்க எல்லாருக்கும் தான் சொல்றேன். ஒரு ஒரு பேண்ட் எடுங்க, நிறைய எல்லாம் வாங்க வேண்டாம். ஒரு 250 ரூபா ஸ்பெண்ட் பண்ணி உங்களால வாங்க முடியும்னா ஒரே ஒரு பேண்ட் எடுத்து நீங்க வாஷ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த பேண்ட் வந்து especially very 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 special. ஓகேவா?
அதான் நிறைய பேர் ஸ்கின் எதுவும்
என்னது அபி மேம்?
அப்படியா?
ஸோ இது வந்து பேண்ட் வந்து வெரி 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 ஸ்பெஷல்ங்க. இந்த ஒரு ரேட்ல வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்காக சொல்றேன் நான். அவ்வளோ அவ்வளோ ஸ்பெஷலான ஒரு கலெக்ஷனு. சிங்கிள் டிஜிட்ல பார்த்தா நான் என்னதான் பண்றது?
எல்லா இதுல இருக்கும், ரப்பர் இருக்கு. சொன்னா நல்லா தான் இருக்கும்.
இது
ஸோ நீங்க சப்போர்ட் பண்ணா மட்டும் தானே எனக்கு கலெக்ஷனும் கொண்டு வர, நல்ல கலெக்ஷன் பண்ண முடியும், கலெக்ஷன்ஸ் கொண்டு வர முடியும்.
இப்பதான் மிச்சம் வெளியே போட்டேன்.
<laughs> அப்படியா அபி மேம்?
லைவ்லயுமே
ஸ்கின் வந்து கரெக்டாக இருக்கும்.
நல்லதுக்கே காலம் இல்ல மேம், அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஃபுல்லா அதனால தான் வச்சு
நல்லதுக்கே காலம் இல்ல எப்பவுமே, அதுதான் விஷயம்.
அது அந்த ஸ்கின் போடும்போது கரெக்டாக எல்லாமே கவர் ஆகும்.
அவர் கிளாஸ்.
நல்ல ப்ராடக்ட் எல்லார விட கம்மியா குடுக்குறேன். அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேதுன்னு எனக்கு தெரியல. எல்லாம் நிறைய பணம் வச்சிருக்காங்க போல இருக்கு எனக்கு தெரிஞ்சு. இல்ல ஜெயதேவ், 40 லைக்ஸ் வரட்டும், பரவாயில்ல, பிரச்சனை இல்ல. 40 லைக்ஸ் வரட்டும், நம்ம வெயிட் பண்ணுவோம். 40 லைக்ஸ் அட்லீஸ்ட் லைக்ஸ் அது கிடைக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க லைக்ஸை மட்டும் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமா பாத்துக்கலாம். இல்லைன்னா லைவ் எண்ட் பண்ணிட்டு அப்புறமா வரேன் கொஞ்ச நேரம் கழிச்சு. மூட் அவுட்டா இருக்கு.